அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் தாறுமாறு தர்பார். காரணம் என்ன அப்படின்னா, அப்படியே நம்ம இங்கே திபேத்தில் தொடங்கி சைனாவில் ஆரம்பித்து அப்படியே ஐரோப்பாவை கடந்து அப்படியே அமெரிக்கா கிட்ட போயிட்டு திரும்பி சுற்றி வந்து இந்தியா கிட்ட வந்து இந்த செய்தியை முடிக்க போகிறோம். ஸோ அந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுக்கின்ற செய்திகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்திகள். குறிப்பாக திபேத்துக்கான முழு அங்கீகாரத்தை நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்ன ஒரு அறிவிப்பு சீனா தரப்பில் மேலும் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியா தரப்பில் என்ன விதமான ஆதரவு, பாகிஸ்தான் நடந்த தாக்குதலுக்கும் இந்தியா காஷ்மீருக்குள்ளே நடந்த தாக்குதலுக்கும் பெரிய அளவுக்கான தொடர்புபடுத்தும் விதமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், சர்ச்சைக்குரிய வைஸ் பிரசிடெண்ட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதாவது துணை அதிபரை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இங்கே ஒரு சில ஊடகங்கள் ரொம்ப பெருமையாக பேசியிருக்காங்க, ஒரு சில ஊடகங்கள் வந்து ரொம்ப தவறான முடிவு எடுத்திருக்காங்கன்னு இருக்காங்க. ஒரு காலத்தில் யார் எதிர்க்கப்பட்டாரோ அவரே பெரிய நண்பராக இருக்கிறான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய தகவல்களை ஒரு பக்கெட்டுக்குள்ளே பவுட்ரு போட்டு சும்மா அலசு அலசுன்னு அலசுவாங்கல்ல இந்த துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி அலசு அலசுன்னு அலசி எடுத்து ஒரு துணியை துவைச்சிட வேண்டியதுதான். அந்த அளவுக்கான ஒரு தகவல். தகவலை முடிஞ்சு இது துணியை காய போட்டுற வேண்டியதுதான். நியூஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வெயிட் பண்ண வேண்டாம், அதாவது தாமதப்படுத்த வேண்டாம். நேரடியாக நம்ம தயாரா, இசை மனையில் நீங்கள் நினைய தயாரா அப்படின்ற மாதிரி போலாமா? வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்கா வந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க திபேத்தை பற்றி. அறிவிப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம பேசிடலாம். குறிப்பாக அமெரிக்கானுடைய முன்னாள் ஸ்பீக்கர் நான்சி பெலோசி அவர்களோட தலைமையில் யூஎஸ்னுடைய செனட்டரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் எல்லாமே இந்தியாவில் வந்து இறங்கி இந்தியாவிலிருந்து அப்படியே கொஞ்சம் திபேத்துக்கு போயிட்டு குறிப்பாக இந்தியாவிலே தலாய் லாமா அவர்களை வந்து பார்த்தாங்க. தலாய் லாமா அவர்களை பார்த்து திபேத் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, என்னெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க, திபேத்தினுடைய கலாச்சாரம் எந்த அளவுக்கு சீரழிக்கப்படுகிறது, எல்லாத்தையும் ஒரு பெரிய அளவுக்கான ஒரு டிஸ்கஷனை எடுத்துக்கிட்டு ஒரு புக்கு மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. குறிப்பாக இவங்க எதுக்காக வந்தாங்கன்னா, நம்ம எப்படி நம்ம தைவானை தனி நாடுக்கான கோரிக்கை அறிவி அறிவிக்கிறோமோ அதே மாதிரி தான் அங்கே திபேத்தும் திபேத்தினுடைய பெரிய அளவுக்கான பகுதிகள் சீனா ஆக்கிரமிக்கப்பட்டு பெரிய அளவுக்கு தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அதனால் திபேத்துக்கு நம்ம விடுதலை கொடுக்க வேண்டும். நிச்சயமாக அங்கே தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கிறதா, சீனாவுடைய ஆக்கிரமிப்பு பெரிய அளவுக்கு இருக்கிறதா என்ற உறுதி செய்யுங்கள், நம்ம பெரிய ஒரு சைன் ஒன்று பண்ணிடலான்ற மாதிரி பைடனுடைய அறிவுறுத்தன் பேரில் இந்த ஒரு டீம் அங்கே வந்து இறங்குனாங்க. இறங்குனது மட்டும் இல்லாமல் ஷி ஜின்பிங் அவர்களை வந்து நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அது மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க நான்சி பெலோசி அவர்கள். உங்களுக்கெல்லாம் நெலசாவே வராதுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு நம்ம ஊர் லோக்கல் பாஷையில் தண்ணி பிடிக்கும் போது சண்டையை போட்டு திட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய அதிபர் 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 இல்லை ஒரு ஸ்பீக்கர் அவங்க இங்கே வந்து அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்திட்டு போனாங்கன்றதை நம்ம அப்பயே அந்த விவாத நிகழ்ச்சியில் பார்த்தோம் நம்ம. சரி, இப்போ இவங்க நேராக போயிட்டு பைடன் அவர்கள்கிட்ட அறிக்கை கொடுத்த உடனே பன்னெண்டாம் தேதி முறைப்படி சைன் பண்ணியிருக்காங்க. பதிமூணாம் தேதி முறைப்படி பதிமூணு பதினாலாம் தேதி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த அனௌன்ஸ் பண்ணுற நியூஸை நீங்களே பார்த்துக்கோங்க. நான் இங்கே சைன் பண்ணியிருக்கேன். ஒரு law S one thirty eight என்ன நாங்கள் ரெசல்யூஷன் என்ன நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்னா, திபேத்தை பொறுத்த வரைக்கும் சீனானுடைய டிஸ்பியூட்டட் ஆக்ட், டிஸ்பியூட்டட் ஆக்ட் அப்படின்னா ஓவராலாக சீனா வந்து பைபார்ட்டிசம் ரொம்ப அட்வான்ஸாக எடுத்துக்கிறாங்க. அங்கே ஹியூமன் ரைட்டாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய கல்ச்சர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஹெரிட்டேஜாக இருக்கட்டும், இல்லை அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், எல்லாமே ஒட்டுமொத்தமாக அவங்க வசம் இருக்கிறது. ரிப்பப்ளிக் ஆஃப் சீனாவை வீழ்த்துவதற்காக அந்த நாட்டிலிருந்து, அதாவது திபேத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக வெளியேற்றுவதற்கும் அவங்களுக்கான முழு சுதந்திரம் கிடைக்கும் என்றும் உறுதியளிக்கிறோம். தலாய் லாமானுடைய பர்மிஷன் இல்லாமல் இவங்க பெரிய அளவுக்கு அக்கிரமங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான முழு சுதந்திரம் நாங்கள் கிடைக்கும் கிடைக்கும் நாங்கள் தலாய் லாமா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தவும் தயாராக இருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு ஒட்டுமொத்தமாக நீங்கள் இங்கே தலையிடக்கூடாதுன்னு இருக்காங்க. குறிப்பாக பத்திரிகைகள் செய்திகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நான்சி பெலோசி அவர்கள்கிட்ட இன்னும் கொடுக்கப்பட்ட அறிக்கைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, திபேத்தில் இருக்கக்கூடிய நிறைய பள்ளிக்கூடங்கள், எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் வலுக்கட்டாயமாக சீன மொழிகள் மட்டுமே படிக்க சொல்லப்படுகிறது. சீனாவுடைய கலாச்சாரங்கள் கற்பிக்கப்படுகிறது. இவை எல்லாம் திபேத்தினுடைய கலாச்சாரங்கள் வலுக்கட்டாயமாக அழிக்கப்படுகிறது. ஸோ இதுவுமே மிக முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. நீங்கள் ஆக்கிரமிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் கலாச்சாரத்தை திணிக்கிறீங்க. அதுதான் அந்த அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. அவங்க பண்புகளையும் கலைகளையும் கலாச்சாரத்தையும் மொழிகளையும் நீங்கள் அழிக்கிறீங்க. அதை அழிப்பதற்கான இடங்களை நாங்கள் கொடுக்க கொடுக்கல. இனி இங்கே ஒரு தனி பிரகடனம் கொடுக்குறன்னு உடனே சீனா தரப்புல சும்மா இருப்பாங்களா? பொங்கி எந்திரிச்சு டேபிளை தட்டி டேபிளை உடைச்சி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அமெரிக்கா நீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்டிருக்காங்க. தைவான் பிரச்சனையில வந்து தலையிடுறீங்க, இங்கேயே வந்து நேரடியாக தலையிடுறீங்க, not good, தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறேன் அமெரிக்காவுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து அமைதியாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி நடக்கட்டும், ஏதோ ஒரு நிகழ்வு இது நடக்கட்டும், வேடிக்கை பார்க்கலாம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இது திபேத்தோட விவகாரமாக இருக்கலாம். ஸோ சீனா தரப்புல கடும் கண்டனம் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அந்த நிலைப்பாடு எடுப்பாங்க. சரியா இது. ஆனால் இந்த ஒரு சைன் வந்து அடுத்த அதிபர் யாராக வந்தாலுமே இது வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கான பின்னாடி நான் விளக்கங்கள் நிறைய கொடுக்க போகிறேன் இந்த இன்றைய பதிவில் நம்ம. அதை தொடர்ந்து சீனா இன்னொரு விஷயத்துல வந்து பெரிய அளவுக்கு அமெரிக்கா சாரி இந்தியா வந்து ஒரு குற்றச்சாட்டு சுமத்திருக்காங்க. நேற்று நடந்த தகவல், குறிப்பாக இங்கே சென்னையில் நடந்தது. சென்னையில் என்ன அப்படின்னா, இங்கே சென்னையில் காட்டுப்புலி துறைமுகத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது கிலோகிராம் மதிப்புடைய சிஎஸ் கேஸ், அதாவது ஒட்டுமொத்த உலகத்தாலும் தடை செய்யப்பட்ட ஒரு கெமிக்கல். இந்த கெமிக்கலை அங்கிருந்து எங்க சீனாவிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் யாருக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு அனுப்புகிறாங்க. அங்கே சீனாவில் இருக்கக்கூடிய கன்சைன்மெண்ட் தான் இது பெரிய அளவுக்கு சைன் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சீனா போர்ட்டிலிருந்து தமிழ்நாடு வழியாக ஒரு கண்ட்ரோல் ஏஜென்ட் மூலியமா அந்த பக்கம் கொண்டு போகிறாங்க. குறிப்பாக இந்த கம்பெனி யார் அப்படின்னா ஜெங்சு சீச்சியான் ட்ரேடிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சைனீஸ்னுடைய கம்பெனி. இது நேராக எங்கே போகுது? பாகிஸ்தானுக்கு போகுது. சரி, இப்போ இந்த கெமிக்கல் இருக்குல்ல, என்ன விதமான கெமிக்கல் அப்படின்னா இந்த ஈரான் ஈராக் வாரில் ஈராக்குக்கு பெரிய அளவுக்கு அமெரிக்கா கொடுத்து வாரில் வந்து இந்த கெமிக்கல் போட்டாங்க அப்படின்னா, இப்போ தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான கெமிக்கல் அது மாதிரி போட்டாங்கன்னா ரொம்ப கண்ணு வந்து ரொம்ப எரிய ஆரம்பிச்சிடும், ஒரு மாதிரி தண்ணி வந்து வந்துட்டே இருக்கும், அப்புறம் வந்து சுவாச கோளாறு வந்துடும். ஒரு சிலர் வந்து சுவாச கோளாறு இருக்கிறவங்க இறப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன். இதை வந்து வார் ஜோனில் பயன்படுத்தினாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ ஒட்டுமொத்தமாக நிலைகுலையை வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் தாக்கல் நடத்துகிற மாதிரி. அதனால தான் அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா இந்த வார் குறிப்பாக ட்ரிபிள் ஃபைவ் சிஎஸ் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை வந்து முழுமையாக இது லாஸ்ட்டாக பயன்படுத்தியது ஈராக் வாரில் தான், ஈரான் ஈராக் வாரில் தான் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் இந்த கேஸை வந்து முழுமையாக தடை விதிச்சிட்டாங்க. ஆனால் இந்த சந்தேகத்துக்கிடமான கேஸை எதற்காக சீனா பாகிஸ்தானுக்கு அனுப்புகிறாங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. குறிப்பாக என்ன சொல்ல வராங்கன்னா, இது சப்போஸ் பயன்படுத்தினாங்க அப்படின்னாங்கன்னா அந்த ஹை பர்னிங் சென்சேஷன் இருக்கு இல்லையா, அது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குமா. மூக்கு வழியாகவும் ப்ளஸ் நாக்கு வறண்டுறது, அது மாதிரி வந்து செஸ்ட் டைட்னஸ்னால் ஒரு மாதிரி நெஞ்செரிச்சல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்க. கூகுளில் நான் தேடி பார்த்தேன் நான். ஹை ப்ராப்ளமாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து வரும். இது வந்து முழுக்க முழுக்க தடை விதிக்கப்பட்ட இந்த வந்து எதற்காக பாகிஸ்தானுக்கு அனுப்புகிறாங்க? ஒருவேளை சொந்த மக்கள் மீது பயன்படுத்துவதற்கா அப்படின்னா ஒருவேளை இருக்கலாமா? ஏன்னா நம்ம தொடர்ந்து பாகிஸ்தானில் ஒரு சில பிரச்சனைகளை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அது இல்லாமல் சீனா வந்து எதுக்காக கொடுத்துருப்பாங்கன்னா ரெண்டு ஆங்கிளில் நம்ம பிரிச்சுக்கலாம். பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மியில் குறிப்பாக ஒரு சில இயக்கங்கள் என்ன பண்ணுறாங்க, இயக்கங்கள் இல்லை தீவிரவாத குரூப் யாரோ ஒருத்தர் அவங்க வச்சுக்கலாம். அவங்க என்ன பண்ணுறாங்க, சீனாவுக்கு அது சீனாவுடைய கம்பெனியும் சரி இல்லை சீனாவுடைய என்ஜினியர்ஸ் மீது தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. அதற்கு தெஹ்ரீக்கே தாலிபான்கள் வந்து பொறுப்பேற்றுக்கல, பட் இருந்தாலும் வேறு ஒரு சில அமைப்புகள் வந்து பொறுப்பேற்றுக்கிறாங்க. நம்ம ப பலுச்சிஸ்தானில் இன்னொரு நிகழ்வு கூட முந்தானியத்து கூட பார்த்தோம், சொந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடெல்லாம் நடத்தியிருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்லியிருந்தோம். ஒருவேளை சொந்த மக்கள் மீது பயன்படுத்துவதற்காக சீனா கிட்ட இருந்து தடை செய்யப்பட்ட இந்த கெமிக்கலை வாங்குறாங்களா, இல்லை எல்லை பகுதியில் பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில் நம்ம மீது பயன்படுத்துவதற்கு வாங்குறாங்களா? இதுதான் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக இருக்குது. ஏன் திடீர்னு இந்த இடத்துல வந்து இந்தியாவுக்கு ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா, நீங்கள் இதையும் பார்த்துக்கோங்க.
இந்த ஜூன் ஒன்பதாம் தேதி மோடி அவர்கள் பதவி ஏற்றுக்கிறாங்க. அன்று பார்த்தீங்க அப்படின்னா பத்து பேசஞ்சர்ஸ் ராசி என்ற பஸ் அட்டாக் நடந்திருக்கிறது, பத்து பேர் இறந்து போயிட்டாங்க. ஜூன் பதினொன்றாம் தேதி ஒரு ஐ எஸ்பிஓ ஒருத்தர் வந்து ஃபைவ் சோல்ஜர்ஸ் வந்து தோடா அப்படின்ற ஒரு பகுதியில் இன்ஜூர்டாக இருக்காங்க. அதே நாளில் ஒரு சிஆர் சிஆர்பிஎஃப்னுடைய கான்ஸ்டபுளும் இரண்டு டெரரிஸ்ட் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க கத்வாவில். பன்னெண்டாம் தேதி போலீஸ் பர்சனல் ஒருத்தர் இன்ஜூர்டாக இருக்கிறாரு தோதாவில். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி மூன்று டெரரிஸ்டை வந்து என்கவுண்டர் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூலை ஆறாம் தேதி இந்தியாவுடைய இரண்டு சோல்ஜர்ஸ் வந்து கொண்டிருக்காங்க இரண்டு பகுதியில். ஜூலை எட்டாம் தேதி அஞ்சு சோல்ஜர்ஸ் இறந்திருக்கிறாங்க, அஞ்சு பேர் இன்ஜூர்டாக இருக்காங்க கத்வாவில். ஜூலை ஒன்பதாம் தேதி பதிலுக்கு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இன்று ஜூலை பதினஞ்சாம் தேதி, இன்று பதினாறு இல்லையா, நேற்று கிட்டத்தட்ட ஒரு ஐயர் அஃபீசியர் ஒருத்தர், ஆஃபீஸர் ஒருத்தர், மூன்று சோல்ஜர்ஸ் வந்து கொண்டிருக்காங்க தோடா பகுதியில். ஸோ இது தொடர் தாக்குதல். ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி கொண்டு வந்ததுக்கப்புறம் அமைதி நிலவியதாக ரொம்ப நாள் அமைதியாக இருந்தது. பட் பதவி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர் தாக்குதல்கள், ஊடுருவல், இது எல்லாமே ரொம்ப அதிகமாகிடுச்சு. கடந்த இரண்டு மாசத்துல பெரிய நிகழ்வுகள். எதிர்கட்சிகள்லாம் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க ஆளுகின்ற அரசாங்கத்தின் மீது. என்ன நீங்கள் பார்க்குறீங்க, அமைதி நிலவுதுன்னு சொல்கிறீங்க, இந்த அளவுக்கான தாக்குதல் நடந்திருக்கிறது, ஆளுகின்ற அரசாங்கம் பொறுப்பு ஏற்க வேண்டும்ன்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. இது இங்கே இருக்கக்கூடிய அரசியல். அதை தாண்டி அங்கே நடத்தப்பட்ட தாக்குதல். இப்போ இந்த நிகழ்வுக்காக மேபி இது மாதிரி ஏதாவது அவங்க கிட்ட கொடுத்து, அதாவது தீவிரவாதிகள் கையில் கொடுத்து இந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு இந்த இடத்துல ஒரே கேள்வியை போடுறாங்க. இந்த நிகழ்வுக்கும் இன்று நடந்த நிகழ்வுக்கும் இன்னொன்று வந்து சம்மந்தப்படுத்துகிறாங்க. என்ன அப்படின்னா, இன்று பாகிஸ்தானில் இந்த ஒரு வரைபடம் பார்க்குறீங்கல்ல, அந்த வரைபடத்தில் வசிரிஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க ஆப்கானிஸ்தான் பக்கத்தில். இன்னொன்று வந்து ட்ரைபல் ஏரியான்னு சொல்லுவாங்க. அந்த இது வந்து நார்த் வசிரிஸ்தான் சொல்லுவாங்க ட்ரைபல் ஏரியாவில். அந்த பகுதியில் ஒரு இராணுவத்தினுடைய வாகனம் போது அந்த இராணுவத்தினுடைய வாகனத்தின் மீது ஒரு தற்கொலைப்படை தாக்குதல். தற்கொலைப்படை தாக்குதலில் எட்டு பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ் வந்து சம்பவ இடத்துல இறந்து போயிட்டாங்க. இதற்கு யார் பொறுப்பேற்றுக்கிறாங்கன்னா ஹஃபீஸ் குல் பகதூர். இந்த ஹஃபீஸ் குல் பகதூர் ஆர்ம்டு குரூப் வந்து நாங்கள் தான் எதுக்கு தாக்கல் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நஹிஹே, இது நடத்தினது தெஹ்ரிக்கே தாலிபன்கள். தெஹ்ரிக்கே தாலிபன்கள் ஏற்கனவே அமெரிக்காவுடைய உளவு முன்னாள் உளவுத்துறை அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா தெஹ்ரிக்கே தாலிபன்கள் கிட்ட ரகசியமாக ஒரு சில டீல் வச்சுக்கிட்டு ஒரு சில வேலைகளை முடிச்சிட்டு இருக்காங்க. எப்பெல்லாம் காஷ்மீருக்குள்ள ஒரு சில தாக்குதல், எப்பெல்லாம் ஊடுருவல்கள், ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது அதுக்கான பதில் நடவடிக்கைகள் அவர்கள் மூலமாக இங்கே நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திடீர்னு இப்போ புதுசா ஒரு அமைப்பு வந்து பொறுப்பேற்றுங்கன்னு தான் இந்த இடத்துல வந்து இன்னொரு சந்தேகத்தை கிளப்புறாங்க. ஸோ இது எல்லாமே கூட்டி கழிச்சு திபேத்தினுடைய விவகாரத்துல தொடங்கி சீனா வந்து ஒரு கன்சைன்மெண்ட் அங்கிருந்து அனுப்புற விஷயத்துல ஆரம்பிச்சு காஷ்மீர் பகுதியில் தாக்குதலை தொடங்கி இதெல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இது எங்கேயோ சம்திங் will happen இல்லை.
ஒரு கடும் கண்டனத்துடன் இந்த பதிவை நான் முடிக்கிறேன். நான் என்னுடைய தனிப்பட்ட கடும் கண்டனம் இல்லை. சீனா தரப்புல கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவும் வந்து சீனாவுக்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஏன் மாறி மாறி தெரிவிக்கிறாங்கன்னா, குறிப்பாக சீனா என்ன பண்றாங்க, பசிபிக் ரீஜியன்ல நிறைய அண்டர் கேபிள் வந்து போகுது இல்லையா, அதாவது கடலுக்கு அடியில நெட் கேபிள் வந்து நிறைய போகுது இல்லையா, அந்த நெட் கேபிளை லைட்டாக ஓட்டை போட்டு இவங்க உளவு தகவல் மூலயமா இவங்களுடைய நெட்டு சேர்த்து அனுப்பி நிறைய உளவு வேலைகள் பார்க்குறாங்க. நாட்டில் எங்கள் நாட்டிலையும் சரி இந்த கேபிள் ஒயரில் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் பக்கம் உளவு வேலைகள் பார்க்குறாங்க. அது இல்லாமல் திடீர் திடீர்னு வந்து டேட்டா வந்து டிராஃபிக் ஆகுது, ஸ்லோ ஆகுது, திடீர்னு ஃபாஸ்ட் ஆகுது. அது இல்லாமல் எங்களுடைய ஷிப்பெல்லாம் வந்து ஒரு சந்தேகத்துக்கு இடமா திடீர்னு ரிப்பேர் ஆகிற ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. எல்லாமே சாஃப்ட்வேரில் ஏதோ சம்திங் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பகீர் குற்றச்சாட்டை கிளப்பி தனது கடும் கண்ணத்தை தெரிவித்திருக்கிறாங்க. இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, பதிலுக்கு பதிலுக்கு ஒரு கண்ணை குத்திட்டாங்க. கடும் கண்டனம்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்கு சொல்கிறேன், தவறுதலாக எங்கள் மீது வந்து குற்றச்சாட்டை சுமத்தாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இது இந்தியா, சீனா, அமெரிக்கா ப்ளஸ் திபேத்தோட பாகிஸ்தானோட விவகாரங்கள். இப்போ தான் நம்ம எங்கே போகிறோம், சந்தேகத்துக்கிடமான சந்தேகத்துக்கிடமான்ற டைலாக்கு ஏதோ ஃப்ளோவில் வந்துருச்சு, தவறில் வந்துருச்சு, மன்னிச்சுக்கோங்க. அதாவது என்னென்னா வைஸ் பிரசிடெண்ட்டை நேற்று அனௌன்ஸ் பண்ணுறாரு ட்ரம்ப் அவர்கள். அவரோட பேர் என்ன அப்படின்னா ஜேம்ஸ் டேவிட் வேன்ஸ். இந்த ஜேம்ஸ் டேவிட் வேன்ஸ்னா ஜேடி வேன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் அனௌன்ஸ் பண்ண உடனே கொஞ்சம் சர்ச்சைக்குரிய பதிவுகள்லாம் நிறைய வந்துட்டே இருக்கு. என்னன்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி யார் இவர், ஏன் இந்த அளவுக்கு சர்ச்சை பதிவுகளை வெளியிடுறாங்க, ஏன் இவரை போய் தேர்ந்தெடுத்தாரு? ஒரு காலத்துல ட்ரம்ப்னாவே எனக்கு பிடிக்காது, உலகத்திலே மோசமான ஒரு மனிதர் யார் அப்படின்னா அது ட்ரம்ப் தான் சொல்லப்பட்ட நபர் இன்று அவருக்கு வைஸ் பிரசிடென்டா எப்படி தேர்ந்தெடுத்தார் அப்படின்ற பெரிய விவாதங்கள்லாம் கிளம்பி இருக்கிறது. அவருடைய பழைய வீடியோ பதிவுகளை இன்று புதுசா வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான தகவல்கள் விழா வந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இந்திய ஊடகங்கள் ஒரு சில பெருமைகளும் சொல்லப்படுகிறது. ஸோ இதையெல்லாம் தாண்டி இவர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தலாம். இவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பிறந்திருக்கிறார். என்னையை விட ஒரு வயசு சின்னவர் பார்த்தியா, ஆனால் அதிபராக இருக்கிறார் அங்கே. அதையும் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, அவர் பாருங்க எண்பத்தி நாலு. சரி, ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ஈராக் வாரில் செகண்ட் மரைன் ஏர்கிராஃப்ட் விங்கில் இவர் போரில் கலந்துக்கிட்டார். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கிராஜுவேட் வாங்குறாரு ஒஹியோ ஷோட் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில். ரெண்டாயிரத்தி பதிமூணில் கிராஜுவேட் வாங்குறாரு யாலி லா ஸ்கூலில். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ரீம் ஒன்று, டைரக்டர் ஆஃப் மித்ரி கேபிட்டல் அப்படின்ற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ரீம் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவனுடைய கோ ஃபவுண்டர் ஆகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒஹியோ மாகாணத்துக்கு யூஎஸ்னுடைய செனட் ஆகிறாரு. செனட்டினுடைய தேர்தலில் ஜெயிக்கிறாரு. முத முறையாக ஜெயிக்கிறாரு இருபத்தி ரெண்டில். அடுத்த தேர்தலில் வந்து பெரிய அளவுக்கு துணை அதிபராக வந்து உட்காராரு. துணை அதிபராக உட்காரதுக்கு பத்திரிகைகள்லாம் என்ன நடந்தது? ஆக்சுவலாக ஒரு அனௌன்ஸ் பண்ண உடனே ஸ்பீக்கர் இருக்கிறார்ல ஜான்சன் அவர்கள் வந்து கொஞ்சம் விறுவிறுன்னு எந்திரிச்சு போயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் பெருசாக எதிர்பார்த்தாரு, அவர் தான் வருவார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா இப்போ ஸ்பீக்கராக இருக்கிறாரு, அவர் தான் சான்சஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஒரு ஊடகம் கிளப்புனாங்க. இன்னொரு பக்கம் ஊடகங்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை இந்திய வம்சாவளியான விவேக் ராமசாமி அவர்களை வந்து தேர்ந்தெடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அவரை பற்றி நிறைய புகழ்ந்து சொல்லியிருக்கிறார், அதனால வைஸ் பிரசிடென்ட் அவர் தான் வருவார்னாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னா இவர் தான், அதாவது ஜேடி வேன்ஸ் அவர்கள் தான். சரி, ஜேடி வேன்ஸ் அவர்களை பற்றி என்ன எங்கள் இந்திய ஊடகங்கள் ஒரு சில ஊடகங்கள் ரொம்ப பெருமையாக போடுறாங்க அப்படின்னாங்கன்னா, அவங்களோட ஒய்ஃப் வந்து உஷா இருக்காங்கல்ல, உஷா தான் அவங்களோட ஒய்ஃபு. அவங்க வந்து இந்தியா வம்சாவளி, டெல்லியில் பிறந்தவங்க, இங்கேருந்து அகதிகளாக போகிறாங்க. அகதிகளாக போயிட்டு அங்கே பெரிய அளவுக்கு தனது வாழ்க்கையை தொடங்கி வாழ்க்கை கஷ்டத்தின் விளிம்பு நிலையிலிருந்து பெரிய அளவுக்கான வாழ்க்கை முன்னேற்றத்தை அடைந்து இன்றைக்கி அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு அவரோட கல்யாணமாகி இன்று வந்து துணை அதிபரோட மனைவியாக இருக்காங்க. மூன்று குழந்தைகள் என்று சொல்லப்படுகிறது. அதனால இந்திய ஊடகங்கள் இந்திய வம்சாவளி தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாக இருக்கிறாங்க. எனக்கு இதில் பெருமை அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதில் ஒரு விஷயம் எனக்கு கூட இடிக்குது பாருங்க. அப்போ இவங்க அகதிகளாக அங்கே போயிட்டு தனது வாழ்க்கை தரத்தை முன்னேற்றி இருக்கிறாங்கன்னா, அப்போ ஒவ்வொருத்தரும் பார்க்குறவங்களுக்கு அப்போ அகதியாக போனால் தனது வாழ்க்கையை முன்னேற்றிடலான்னு ஒரு ரோல் மாடல் இல்லையா? ஆனால் அதே அகதிகளை இப்போ உள்ள விடுறாங்களான்னு இல்லை, வாழ்க்கை எதை விட கஷ்டமான இது உள்ள உள்ள கிடக்குறாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். இது இவர் இப்போ துணை அதிபரை தேர்ந்தெடுத்திருக்கிறார், அவரு கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்ம நாட்டில் ஒட்டுமொத்தமாக லா அண்ட் ஆர்டர் எல்லாமே கெட்டு போனதுக்கு மிக முக்கிய காரணமே அகதிகள் தான். இந்த அகதிகள் இல்லீகலாக உள்ளே வந்ததுனால தான் ஒட்டுமொத்த வயலண்ட் கிரிமினல்ஸ் எல்லாமே கிரிமினல்ஸ் தான். அதனால் அவர்கள் மீது மிகப்பெரிய அளவுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். சமீபத்தில் அரசாங்கத்துக்கு எதிரான நடவடிக்கைகளில் பெரிய அளவுக்கான போராட்டங்கள் நடந்தது அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அத்தனை பேர்த்தையும் நாங்கள் நாடு கடத்த போகிறோம் அப்படின்றதுல அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். இன்னொரு குறிப்பு, இவர் யார் சர்ச்சை பதிவு என்ன அப்படின்னா, ட்ரம்ப்பும் சரி வேன்ஸும் சரி ரெண்டு பேருமே ப்ரோ இஸ்ரேல், அதாவது இஸ்ரேல் ஆதரவு இஸ்ரேலுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்ல முடியும், இஸ்லாமிக்கோட எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். ஒட்டுமொத்தமாக எப்படி ஒரு இஸ்லாமிக்கோட எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு சொன்னால், இது நாடு கடத்த வேண்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லும் போது அவர் டைரக்டா இஸ்லாமியர்கள்னு சொல்லலை. ஆனால் இன்னொரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இன்றைய இருக்க காலகட்டத்தில் நான் ஒரு விஷயத்தை உண்மையாக சொல்லணும் அப்படின்னா, இஸ்லாமிக் நாடுகள்கிட்ட நியூக்ளியர் வெப்பன் இருக்கா அப்படின்னா இருக்கு. ஒன்று வந்து லைக் ஈரான் கிட்ட மேபி இருக்கு, இருக்கலாம். அடுத்து பாகிஸ்தான் கிட்ட இருக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய டேஞ்சரஸ். அதே கொஞ்சம் தள்ளி போனால் இப்போ யூகே கிட்டேயும் இருக்கு. ஏன்னா யூகே ஒரு இஸ்லாமிக் நாடு தான். இப்போ லேபர் பார்ட்டி ஜெயிச்சாங்க இல்லையா, அதனால நான் சொல்கிறேன் லெஃப்ட் லெஃப்ட் பார்ட்டிஸ் எல்லாமே வந்து இஸ்லாமிக் தான். அது ஓப்பனாகவே இது வந்து இப்போ எலெக்ஷன் கேம்பெயினில் சொன்ன விஷயம் எந்த விஷயமா இருக்கட்டும், அது இல்லாமல் இவர்கள் பெரிய அளவுக்கான நிதிகளை யார் தெரியுமா கொடுத்துருக்குறாங்க? இப்போ ஜியூஸ்னுடைய மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் ஒருத்தர் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாமல் இன்னொரு விஷயங்கள் கூட சொல்லப்படுகிறது, எங்களுக்கு வந்து உக்ரைனுடைய நிலைப்பாடு எங்களுக்கு முக்கியம் கிடையாது, அது அவங்களோட நிலைப்பாடு அவங்களோட கான்ஃபிளிக்ட்லாம் முக்கியம் கிடையாது, எங்களுக்கு தேவை அமைதி ஏற்படணும், அதுதான் எங்களோட நிலைப்பாடு, அது உக்ரைன் எப்படி போனால் எங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரியான டைலாக்லாம் இந்த விவாதத்தில் நான் நிறைய விஷயமா பார்த்துருக்கேன் நான். ஸோ உக்ரைனுக்கு எதிரான நிலைப்பாடில் எடுப்பார் அப்படின்றதுல ரொம்ப வெளிப்பிடித்த வேங்கையாக இருப்பார்ன்ற மாதிரி சொல்லலாம். இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்கிறார், ஈரானுக்கு எதிரான நடவடிக்கையில் ட்ரம்ப் இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப அடக்கி வச்சிருந்தாரு, தட்டி வச்சிருந்தாரு. சுலைமானி அவர்களை கொன்னதா இருக்கட்டும், சுலைமானி அவர்களை கொன்னுட்டு கொஞ்சம் அமைதிப்படுத்தி வச்சிருந்தாரு. ஆனா அதை தாண்டி இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுத்து சன்னி அராபிக் ஸ்டேட்னு சொல்லுவாங்க, சன்னி அராபிக் ஸ்டேட்டினுடைய ஈரான் கொஞ்சம் எகைன்ஸாக இருந்தாங்க, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி விட்டுட்டாங்க இன்னைக்கு. அதனால இன்னைக்கு இஸ்ரேல் தடுமாறுகிறது, ஈரானுடைய கை ஓங்கி இருக்கிறது. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னா ஆளுகின்ற அரசாங்கம். நிச்சயம் நாங்கள் வந்தால் இதெல்லாம் மாத்திடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் சொன்ன, நான் ஏன் சர்ச்சைக்குரிய அதிபர் துணை அதிபர் அப்படின்னு சொன்னதில் இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்து ஒரு துணை அதிபராக இருந்து ஒரு வெறித்தனமாக பேசப்படுகிற ஒரு நபர் இந்த அளவுக்கு அந்த பதவிக்கு வந்தார் அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்றதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ சப்போஸ் வந்தார் அப்படின்னா அங்கே உக்ரைனுடைய விஷயம் குறைஞ்சிடும், இஸ்ரேலுக்கான ஆதரவு மிகப்பெரிய அளவுக்கு வீசும். ஏன்னா பெரிய ஃபண்டிங்கை வந்து இஸ்ரேலுடைய பெரிய அளவுக்கான நிதிகள் கொடுக்கப்படுகிறதுன்றது எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. இவர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இஸ்ரேல் தான் ஃபண்டிங் கொடுக்குறாங்கன்றதை சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பெரிய நிலைப்பாடுகள் ஒரு பக்கம் அமைதி ஏற்பட்டாலும் இன்னொரு பக்கம் சீனா தைவான் விஷயமா இருக்கட்டும், இல்லை ஈரான் இஸ்ரேல் விஷயமா இருக்கட்டும், இது பெரிய அளவுக்கு எடுப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. ஏற்கனவே ஈரான் தரப்புல ரொம்ப படும் பயங்கரமாக இருக்காங்க. சுலைமானி அவர்களை கொண்டுவதற்காக நாங்கள் நிச்சயம் பழி தீர்த்தே ஆகவும், எங்களுடைய முதல் எதிரி ட்ரம்ப் தான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரம்ப் அவர்கள் திரும்ப வரும் பட்சத்தில் அதை விட வைஸ் பிரசிடென்ட் இன்னும் கொஞ்சம் வெறித்தனமாக பேசும்போது அங்கே என்ன நடக்கும்ன்றதுல நீங்கள் கற்பனையாக யூகித்துக் கொள்ளுங்கள். நவம்பர் மாதம் தேர்தல். பட் இந்த தேர்தலில் அட் ப்ரெசன்ட் வரைக்கும் எப்போ ட்ரம்ப் அவர்களை கொஞ்சம் ட்ரை பண்ணாங்களோ அதுக்கப்புறம் அவரோட கைகள் ஓங்கி இருக்கிறது. இப்போ கூட பைடன் அவர்கள் நல்ல மனசு பண்ணாருன்னா நம்ம ரெபப்ளிக் கட்சி வந்து வளர சார் நம்ம டெமோக்ராட்டிக் கட்சி வந்து வளரணும் அப்படின்னு மனசு வச்சாருன்னா கொஞ்சம் அவர் விலகிட்டு நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை நிறுத்தினார் அப்படின்னாருன்னா அங்கே எலெக்ஷன் வந்து டஃப்பாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாவே பியூராக அது ஒன் சைடு கேம் தான். ட்ரம்ப் அவர்கள் ஜெயிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் பத்திரிகைகள் வந்து இப்போ கூட என்ன எழுதியிருக்காங்கன்னா அறுபத்தி ஏழு பர்சன்ட் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு சம்பவம் கூட நடந்திருக்கிறது என்னன்னா, இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து ஷூட் பண்ணாங்கல்ல, அப்போ ட்ரம்ப்புக்கு பின்னாடி இருந்த ஒரு முன்னாள் ஃபயர் ஃபைட்டர் ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டார். அவர் இருக்கிறது இல்லாமல் தன் மனைவி மீது பாய வந்து குண்டு இடையில போய் வாங்கிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பத்திரிகைகள் பெரிய அளவுக்கு எழுதியிருந்தாங்க. இறந்து போன அவர் கணவர் இறந்து போயிட்டாரு. அவங்களுடைய மனைவியோட பேர் என்ன, ஹெலினா. ஹெலினா அவர்கள்கிட்ட வந்து பைடன் அவர்கள் ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ண உடனே நான் பேச விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க கிட்ட. ஏன் பேச விரும்பலைன்னா, எங்கள் கணவர் வந்து தீவிர ஒரு ரிபப்ளிக்கோட வெறியர், ரிபப்ளிக்னா ஒரு உயிரை கொடுத்துருக்கிறாரு, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நபர்கிட்ட போயிட்டு நாங்கள் டெமோக்ராட்டிக் நபர்கள்கிட்டலாம் நான் பேச விரும்பலை, அதனால் அது தவறாக போயிடும், அவர்கிட்ட நான் பேச வாழ்நாளில் பேசணும்னு நான் விரும்பாத ஒரு நபர் வந்து அது பைடன் தான், டெமோக்ராட்டிக் தான்னு மூஞ்சு லட்சமாக சொல்லிட்டாங்க. ஒருவேளை நான் நினச்சேன் இந்த இடத்துல பத்து லட்சம் நிதி ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா பேசியிருப்பாங்களா அந்த இடத்துல, ஏன்னா அதுதான் சமாளிக்கிறதுக்கான அரசாங்கத்துக்கான ஒரே இது. ஒருவேளை பத்து லட்சம் நிதி சும்மா லைட்டாக ஜோக்குக்கு சொன்னாங்க, உடனே ரொம்ப சீரியஸாக எடுத்து என்னை போட்டு தள்ளிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஈக்குவலாக நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன் பாருங்க. நேற்று நேற்று இல்லை முந்தா நேற்று நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன். நான் குறிப்பாக யாருன்னா எலன் மஸ்க் அவர்கள் பெரிய நிதி கொடுக்குறாரு. எலன் மஸ்க் அவர்கள் வந்து குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் ஷூட் பண்ணும்போது அடுத்தடுத்து ஒரு சில வசனங்கள்லாம் இருக்கும்போது நல்லா தெளிவாக தெரியுதுங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு நம்ம பேசணும் இல்லையா. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஓரு மில்லியன் அமெரிக்க டாலர் மாசத்துக்கு, இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி பக்கம் கொடுக்குறாராம் மாசத்துக்கு. ஒரு மாசத்துக்கு கேம்பிங்லேருந்து ஃபண்டிங்கெல்லாம் நவம்பர் வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கள் தமிழ்நாடாக இருந்தால் வாக்காளர் உரிமை தொகைன்னு கொடுக்கும்போது பத்தாது தான், ஒரு தொகுதிக்கு பத்தாது முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடிலாம். அங்கே அமெரிக்கானால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் பத்தாது, முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடிலாம் ஒரு தேர்தலில் பத்துன்னு நினைக்கிறீங்க, ஒரு தொகுதி கூட பத்தாது வாக்காளர் உரிமை தொகைன்னு போகும்போது. சரி, ஓகே, இப்போ நம்ம மேஜரான நியூஸ் அந்த பக்கம் போயிடலாம், டென்ஷன் ஆகிடாதீங்க. ஏன்னா எலெக்ஷனு நடத்தும் போது பணம் கொடுக்குறாங்க, அதில் வந்து யாருமே எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதை நான் வலியுறு அதை ஒரு விஷயத்த சொல்லணுன்றதுக்காக நான் சொன்னேன். நான் என்ன பண்ணாலும் மக்கள் திருந்து போகிறதில்லன்றதுக்காக சொல்கிறேன் நான். ஃபைனலாக என்ன அப்படின்னா, கமலா ஹாரிஸ் அவர்கள் வைஸ் பிரசிடென்ட் அவர்கள் ரெண்டு பேரும் வந்து நாங்கள் மோத தயாராக இருக்கிறோம்னு இருக்காங்க. இதுலேயும் பாரு ஒரு நல்ல விஷயம், அந்த துணை அதிபர் இந்தியா வம்சாவளி, இந்த துணை அதிபரோட மனைவி இந்தியா வம்சாவளி. சரி, யார் மூலியமா நல்லது வருதுன்னு பார்க்கலாம். எதுவுமே நல்லது வர போகிறதில்ல. இந்திய ஊடகங்கள் வேணால் பெருமையாக போட்டுக்கலாம், ஆஹா ஓஹோ அப்படின்லாம் போட்டுக்கலாம், ஒரு நிகழ்வும் நடக்காது. சமயத்தில் இந்தியாவையும் மிரட்டுகின்ற நபர் தான் இந்த ட்ரம்ப் அவர்கள். இதனால எந்த ஒரு சேஞ்சஸும் வராதுன்றல நான் அழுத்தம் திருத்தமாக இந்த இடத்துல நான் சொல்கிறேன். நான் பெருமைப்படுற அளவுக்குலாம் இல்லை அப்படின்றதே சொல்கிறேன் நான். சரி, எனியோ பார்க்கலாம் நம்ம. இதில் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, பிரான்ஸினுடைய தேர்தல் ரிசல்ட் முடிந்து இந்த ஃபார் லெஃப்ட் இருக்கு இல்லையா, far left and communist party இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குள்ளேயே யார் பிரைம் மினிஸ்டர் வர்றதுன்னு ஒரு அடிதடி, ஆய் நான் தான் நீ தான்ற மாதிரி வந்து பெரிய அடிதடி ஏற்பட்டு இன்னுமே முடிவு எடுக்கல. இருந்தாலும் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் தனது பிரதமர் பதவி இருந்தார் இல்லையா, அவருடைய ரிசைக்னேஷன் ஏற்றுக்கிட்டு, கேப்ரியல் அட்டலனுடைய ரிசைக்னேஷன் ஏற்றுக்கிட்டு, எப்பா இந்த சீக்கிரம் யாருன்னா பெரும்பான்மையை வந்தால் வாங்க ஆட்சி அமைக்க ஏதோ ஒன்று பண்ணுங்கன்னு இருக்கிற பிரச்சனை போய் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று நடந்து கொண்டு தான் இருக்கிறது பிரான்ஸுக்குள்ளார, இன்னும் எதுவும் இல்லை. இப்போ நம்ம ஐரோப்பா கிட்ட போயிடலாம். மேஜராக ஃபைனலாக இஸ்ரேலினுடைய செய்திகளை பார்த்துடலாம். நேகா எத்தனை நிமிஷம் நேகா பேசியிருக்கேன்?
Thirty four.
ம் Thirty ஃபோரா டுவெண்ட்டி ஃபோரா?
Thirty four. Thirty four.
ஓ என்னடா சொல்கிற? ஆ தேர்ட்டி ஃபோரா? இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.